பழனி அருகே நெய்க்காரப்பட்டியில் நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டில் 700க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. இதில் சார்பு ஆய்வாளர் மற்றும் பெண் ஏட்டு காவலர் இருவர் காயம். பழனி அரசு மருத்துவமனையில் அனுமதி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே நெய்க்காரப்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்டது பெரிய கலையம்புத்தூர். இங்குள்ள ஐகோர்ட் பத்திரகாளியம்மன் கோவில் கமிட்டி சார்பில் ஆண்டுதோறும் தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு நடத்தப்படுவது வழக்கம். இதன்படி காலை 8 மணி அளவில் ஜல்லிக்கட்டு தொடங்கியது. வாடிவாசலில் இருந்து முதல் காளையாக பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு சொந்தமான காளை மற்றும் பல்வேறு கோவில் காளைகள் வெளியேறியது. இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோவை, கரூர், மதுரை, திருச்சி, தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட 700க்கும் மேற்பட்ட காளைகள் வரிசையாக வாடிவாசலில் இருந்து வெளியேற்றப்பட்டன. 500க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் காளைகளை அடக்க முற்பட்டனர். 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்ட சுழற்சி முறையில் வீரர்கள் மாடுபிடிக்க அனுமதிக்கப்பட்டனர். துள்ளி வந்த காளைகளை வீரர்கள் பாய்ந்து அடக்க முயன்ற காட்சி காண்போரை வியக்கச் செய்தது. மாடுகள் முட்டியதில் சில மாடுபிடி வீரர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. பார்வையாளர்கள் மைதானத்திற்குள் புகுந்து விடாதபடி 2 அடுக்கு தடுப்புகள் அமைக்கப்பட்டு ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாடுகளை அடக்கிய வீரர்களுக்கு தங்க நாணயம், வெள்ளி நாணயம், பீரோ, கட்டில், சேர், குத்துவிளக்கு, செல்போன், சுவர் கடிகாரம் உள்ளிட்ட பொருட்கள் பரிசுகளாக வழங்கப்பட்டன. அதேபோல அடங்காத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். முதலுதவி சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் வாகனங்களும் கால்நடை மருத்துவர்களும் டாக்டர்களும் முகாமிட்டிருந்தனர். டிஎஸ்பி தனஞ்சயன் தலைமையில் 300க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். ஆட்சியர் தலைமையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் விலங்குகள் நலவாரிய அதிகாரிகள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். ஆத்தூர் ஐயம்பாளையத்தைச் சேர்ந்த அருண்குமார் என்பவரை மாடு கழுத்தில் குத்தியதில் படுகாயமடைந்து பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் பழனி அருகே பெரிய கலையம்புத்தூர் நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு போட்டியில் விருவீடு சார்பு ஆய்வாளர் கணேசன் மற்றும் நிலக்கோட்டை மகளிர் காவல் நிலைய ஏட்டு பாக்கியலட்சுமி ஆகியோருக்கு காயம் ஏற்பட்டது. AK media news Tamil செய்திக்காக பழனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.
ஐபி செந்தில்குமார் வழங்கும் ஒரு குக்கர் இந்த மாதிரி இருக்கு. நண்பா மாடு திரும்ப ஒரு பிடிங்க நண்பா. எம்எல்ஏ ஐபி செந்தில்குமார் வழங்கும் ஒரு குக்கர்.
சூப்பர் ஆரம்பமாடுங்க, அற்புதங்க, ஒரு வெள்ளி காசு. சூப்பர் மாடு. வெள்ளி காசு, வெள்ளி காசு.
திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் முத்தாளம்மன் நகர மாடு.
ஒரு சேர். ஐபி செந்தில்குமார் எம்எல்ஏ வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர். ஏய் ஒரே ஆள், டேய் டேய் ஒரு அண்டா. டேய் ஒரே ஆள் பிடி நண்பா. ஒரே ஆள், ஒரே ஆள், ஒரே ஆள் பிடி. ஏய் அந்த மாதிரி ஏய் ஒரே ஆள் பிடி.
வெளியே போங்க.
Super super super.
MLA வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு, ஒரு குத்து விளக்கு. அடுத்த வேலை மதுரை மாவட்டம் வடத்தியப்பட்டி கருப்புசாமி கோயில் காலை ஒரு ஆள் பிடிக்கிறார். மதுரை மாவட்டம் வடத்தியப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடு ஒரு ஆள் பிடிக்கிறார். முடிச்சா வெள்ளிக்காசு.
Super super. ஏய் ஒரே ஆள். இல்ல இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த வேலை, அடுத்த வேலை வளர்ச்சியம்மன் கோயில் மாடு திருச்சி அழகர் சுப்பிரமணியம்மன் சார்பாக அவங்க ஒரு ஆள் பிடிக்கிறார்.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிக்காதீங்க. இது மாடு வெட்டுறது, மாட்டுக்கார பேச கொடுத்துங்க. ஆட்டோ ஐந்து செல்லுவாங்க. ஒரு வெள்ளி நாணயம், ஒரு அண்டா.
விராடா பரிசு. Super super super. ஆரம்ப புடி என்பா, ஆரம்ப புடி என்பா. சூப்பர் புடி.
அடுத்த வேலை குண்டு கருப்பன் கோயில் காலை ஒரு ஆள்
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
கோணாம்பட்டி காவல் மாடு ஒரு ஆள் பிடிக்கிறார்.
நம்ம சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து வணக்கம், தொடர்ந்து வணக்கம். சட்டமன்ற உறுப்பினர்
இரண்டு பேர், இரண்டு பேர்.
கோணாம்பட்டி காவல்
எம்எல்ஏ
கோணாம்பட்டி
மாடு வெற்றி பெற்றது.
சுப்புத்தாய்.
ஒரே ஆள் பிடி நண்பா. ஒரே ஆள், ஒரே ஆள், ஒரே ஆள் பிடி. ஏய் அந்த மாதிரி ஒரே ஆள் பிடி.
வெளியே போங்க.
Super super super.
MLA வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு, ஒரு குத்து விளக்கு.
அடுத்த வேலை மதுரை மாவட்டம் வடத்தியப்பட்டி கருப்புசாமி கோயில் காலை ஒரு ஆள் பிடிக்கிறார். மதுரை மாவட்டம் வடத்தியப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடு ஒரு ஆள் பிடிக்கிறார். முடிச்சா வெள்ளிக்காசு.
Super super. ஏய் ஒரே ஆள். இல்ல இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த வேலை, அடுத்த வேலை வளர்ச்சியம்மன் கோயில் மாடு திருச்சி அழகர் சுப்பிரமணியம்மன் சார்பாக அவங்க ஒரு ஆள் பிடிக்கிறார்.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிக்காதீங்க. இது மாடு வெட்டுறது, மாட்டுக்கார பேச கொடுத்துங்க. ஆட்டோ ஐந்து செல்லுவாங்க. ஒரு வெள்ளி நாணயம், ஒரு அண்டா.
விராடா பரிசு. Super super super. ஆரம்ப புடி என்பா, ஆரம்ப புடி என்பா. சூப்பர் புடி.
அடுத்த வேலை குண்டு கருப்பன் கோயில் காலை ஒரு ஆள்
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
கோணாம்பட்டி காவல் மாடு ஒரு ஆள் பிடிக்கிறார்.
நம்ம சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து வணக்கம், தொடர்ந்து வணக்கம்.
சட்டமன்ற
இரண்டு பேர், இரண்டு பேர்.
கோணாம்பட்டி
மாடு வெற்றி பெற்றது.
சுப்புத்தாயி தேனி மாடு.
சூப்பர் மாடியா. எதிரி டிவி, எதிரி டிவி, எம்எல்ஏ வழங்கும் ஒரு எதிரி டிவி. ஒரே ஆள், ஒரே ஆள், ஒரே ஆள். அழகுடா, சூப்பர் சூப்பர், அழகுடா, அற்புதமா. தங்க காசு, வீரர் பரிசு தங்க காசு, மாடுக்கு தங்க காசு, எம்எல்ஏ வழங்கும் ஒரு தங்க காசு. இது சூப்பர் வெற்றி பெறுது.
ஒரு ஆள் பிடிக்கலாம், முடிச்சா வெள்ளி.
சூப்பர் சூப்பர். இல்ல இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த
மாடு வெற்றி பெற்றது.
திருச்சி அழகர் சத்துரு மாடு ஒரு ஆள் பிடிக்கலாம், ஒரே ஆள். திருச்சி ஒரு ஆள் பிடிக்கலாம். ஒரு ஆள் பிடிக்கலாம்.
ராசாபுரம் இபி ஆறுமுகம் ஹைகோர்ட் பத்தாயிரம் சார்பாக
ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிக்காங்க. இது மாடு வெட்டுறது, மாடுகள் பேசுறது. ஆட்டோ ஐபி சொல்லுவாங்க. வேற வெள்ளி நாயகன் வேற
ஒரு ஆள் பிடிக்கலாம், ஒரு ஆள் சூப்பர், ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது.
மாடு போன பரிசு. தங்க காசு, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. தங்க காசு. மாட்டுக்கார.